அஞ்சு லட்சம் கண்டிப்பா எடுக்கலாம். பண்ணை இருபது ஆட்டுல கண்டிப்பாக.
இருபது ஆட்டுல.
இதே பண்ணை முறையில அந்த ஆடை வளர்த்தாங்கன்னா இதை விட டபுளா எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா நாங்க மேய்ச்சல் முறையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டே ஆடுகள் இருக்கு.
ம்.
நாங்க மேய்ச்சல் முறையை வளர்த்த இந்த வருமானம் குறைஞ்சபட்சம் நாலுல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதே இது பண்ணை முறை தீவனம் போட்டு வளர்க்கல வந்து குட்டிகள், அதாவது ஆடுகளும் பால் வளர்ச்சி பால் அதிகமா இருக்கும், ஆடுகளும் தெளிவா இருக்கும், குட்டிகள் அதுக்கு தகுந்த நல்லா வரும். அதை விட கொஞ்சம் அதிகமாகவே லாபம் எடுக்கலாம் இருக்கும்.
ஆ.
யாருக்குமே பத்து ஆடு கேட்டாலும் சரி, இருபது ஆடு கேட்டாலும் சரி, இருபது ஆடு கேட்கறாங்கன்னா ஒரு முப்பது ஆடு முப்பத்தஞ்சு ஆடு நான் வீட்டுல வச்சிருப்பேன்.
ஆ.
ஆனா நீங்க உள்ள போய் உங்களுக்கு நினைச்சாட நீங்க பிடிங்க, நான் அதை இதெல்லாம் பிடிச்சு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு நினைச்சாட பிடிச்சு அவங்க படிலுக்கு வெளியே விடுங்க, விலையை பேசி அப்படியே வண்டியில ஏற்றி விட்டுருவோம்.
சரிங்க.
முத வாரத்தை அதான் சொல்லுவேன். வந்த உடனே இதை கொண்டு போங்க அதை கொண்டு போங்க நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அதான் சொல்றது, உங்களுக்கு நினைச்சதை பிடிங்க, உங்களுக்கு வேண்டாங்கன்னா ஒதுக்கி விட்டுருங்க, நான் ஒத்துக்கிட்டுதேன்.
சரிங்க. சரி.
உங்க மனசுக்கு பிடிச்ச நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லி தான் மக்களுக்கு ஆடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா வணக்கம்ண்ணா.
சரிங்க. ஆனா அதாவது நம்ம வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு சைஸான ஆடுகளா வச்சிருக்கோம். எல்லாமே ரெண்டு புல்லு நாலு புல்லு ஆடுகளா வச்சிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஆடுகள் எல்லாமே ஒரிஜினல் கொடியாடு. இந்த கொடியாடுகள் எல்லாமே எங்க இருக்கு, நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி நண்பர்களுக்கு சொல்லலாமா?
அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம பேர் மாரியப்பன். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல பசுங்குந்தனைங்கிற ஊர்ல இருக்கோம். அதாவது தூத்துக்குடியில இருந்து வந்தாலும் இருபது கிலோமீட்டர், கோவில்பட்டில இருந்தாலும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், ரெண்டுக்கு சென்டர்ல பசுந்தனைங்கிற கிராமத்துல நம்ம கொடியாடு கொடியாடுகள் தமிழ்நாடு பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இன்னைக்கு மொத்தம் எத்தனை ஆடுகள் இருக்குண்ணே?
நம்மகிட்ட இப்ப கைவசம் ஒரு அறுபத்தஞ்சு ஆடு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அதாவது தாயாடுகளா மட்டும் அறுபத்தஞ்சு ஆடுகள் இருக்கு.
ஆ.
குட்டிகளை எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது ரூபாய் கிட்ட இருக்கு.
சரிங்க. இது எல்லாமே லைவ் ஸ்டாக்கா நீங்க சொல்றது?
ஆமா, இப்போ அதாவது நம்ம கையில இருக்கிறது மத்தவங்கள மாதிரி நீங்க ஆர்டர் பண்ணுங்க நம்ம எடுத்து தரலாம் சொல்லல.
ஆ. ஆ.
நம்ம கையில இருக்கிறது இப்போ ஒரு நூத்தி இருபது உருப்படி கிட்ட கிடக்கு.
ஆ.
தாயாடுகளா மட்டுமே அறுபது ஆடுகள் இருக்கு. ஏன்னா ரெண்டு பல்லுல இருந்து ஆறு பல்லு வரைக்கும் நல்லா தெளிவான ஆடா, வளர்ப்புக்கு ஏற்ற ஒரிஜினல் கொடியாடா தான் இருக்கு.
சரிங்க.
எல்லாமே உங்களுக்கு ஆடுகளை பார்த்தாலே தெரியும். கரும்போரு, செம்போரு, வெள்ளப்போரு, புளியம்போருன்னு எல்லாமே நிறமான ஆடுகள். அதாவது ஒரிஜினல் கொடியாடுகள் என்னென்ன கலர்ல இருக்குமோ அத்தனை கலர்லயும் நம்ம ஆடு இருக்கு.
எல்லாமே குறால் தரம் தான்.
எல்லாமே குறால் தரம் தான். ஒரு அதாவது ஒரு சம்சாரி வளர்ப்புக்கு வாங்கினீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷத்துல இருந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் வரைக்கும் அந்த ஆடுகளை நம்ம ஆடுகளை வச்சுக்கிடலாம். எந்த ஆடுகள் எடுத்தாலும் சரி, குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு குறையாமல் எல்லா ஆடையும் வச்சுக்கிடலாம்.
ம். சரிங்க.
எல்லாமே இளம் பொருள், ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு எல்லாமே இள ஆடுகளா தான் இருக்கு நம்ம கையில.
ஆ. சரிங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலு பல்லுங்கிறாங்க, ஆனா ஒரு ஆறு பல்லு ஆடையோ ஒரு எட்டு பல்லு ஆடையோ கொடுத்துட்றாங்க.
ஆ அது நிறைய பேர் கொடுப்பாங்கண்ணே, நம்ம அப்படி கொடுக்கறது இல்ல. நம்ம கொடுக்குற ஆடுகளை எல்லாமே நீங்க நேர்ல வந்து பாத்துக்கலாம்.
ம்.
இல்ல நேர்ல வர்றவங்க வெளியில இருக்கிறவங்களுக்கு வீடியோ கால் பண்ணி வீடியோ கால்ல பல்ல காட்டி ஆடு ஏத்தி விடுவோம்.
ம்.
ஒவ்வொருத்தர மாதிரி அண்ணா இது ரெண்டு பல்லு தான் நாலு பல்லு, இந்த கிடாய் இவ்வளவு இருக்கு, இது இப்பதான் ரெண்டு பல்லு விழுந்திருக்கு.
ம். ம்.
அதாவது மத்தவங்க காட்ட மாட்டாங்க. இங்க இருங்க, ரெண்டு பல்லு இப்ப தான் விழுந்திருக்கு, ரெண்டு பல்லு இப்ப தான் முளைக்கு, கிடா பதினாலு மாசம் ஆகுது கரெக்டா.
ஆ. ஆ. ம்.
அதாவது இதை மாதிரி எல்லாமே குறாக்கள், எல்லாமே எல்லாமே குறா தான். அதுக்குன்னு ஆடுகள்னால உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாமே குறாலு. தலையத்து ரெண்டாயிரத்து மூணாயிரத்து ஆடுகளுக்கு மேல இதுல ஆடுகளே இல்ல.
ம். ம்.
எல்லாமே ரெண்டு பல்லுல இருந்து ஆறு பல்லுக்கு மேல ஆடை இல்ல.
ம்.
இதுல இருக்கிற அறுபது ஆடு தாயாடு இருக்கு.
ம்.
அறுபது ஆடுகளுமேவும் உங்களுக்கு இள ஆடுகள் தான்.
ம்.
வயசான ஆடுகள் ஒண்ணுமே இல்லை இதுல.
ம்.
நம்ம மக்களுக்கு கொடுக்குற அதான். நம்ம வயசான ஆடுகள் இருந்தாலும் அதை ஒதுக்கி கடையில கொடுத்துருவோம்.
ம்.
பெரும்பாலும் நம்ம எடுக்கிறது எல்லாமே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பல்லு உள்ள ஆடா நல்ல இள ஆடுகளா தான் எடுக்கிறது.
ம்.
வளர்ப்பு ஏன்னா நம்ம தேடி வர்ற மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்ட மக்களா தான் வருவாங்க.
எல்லாருமே வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகளை தான் கேட்பாங்க.
ம்.
கறி ஆடுகள் நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அப்படிங்கிற நம்ம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தவிர்க்க முடியாத அளவுக்கு நம்ம நல்ல ஆடுகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு.
ஆ. அதாவது நம்ம நேர்ல வந்து பார்த்தே எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா நேர்ல வர்றது ரொம்ப நல்லது.
ம்.
நம்ம யாரையுமே நீங்க வர வேண்டாம் நம்மளே அனுப்பிவிட்றோம்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
கண்டிப்பா நேர்ல வாங்க, உங்களுக்கு நினைச்ச பொருள் எடுக்கலாம்.
ம்.
நான் அறுபது ஆடு வச்சிருக்கேன்னா உங்களுக்கு பத்து ஆடு வேணும், எனக்கு அஞ்சு ஆடு வேணும், எனக்கு ஒரு இருபது ஆடு வேணும்பாங்க. நான் யாருக்குமே வீடியோ காலில் காட்டுறதுக்கோ வீடியோ எடுத்து போட்டோ விரும்ப மாட்டேன்.
ம்.
நேர்ல வாங்க, உங்களுக்கு நினைச்ச பொருள் எடுக்க, அதுக்கு விலை சொல்லுதேன்.
ம். அதாவது இப்போ ஒரு ஆடா இருக்கட்டும், கிடாயா இருக்கட்டும், குட்டியா இருக்கட்டும், எத்தனை ஆடுகள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
ஆனா ஒரு பண்ணைன்னு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது உருப்படி குறையாம இருக்கணும்.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு ஆடுனாலும் இருபது ஆடு இருக்கணும்.
ம்.
குட்டியில வளர்த்தாலும் ஒரு நாற்பது குட்டி வளர்க்கணும்.
ம்.
அதாவது ஒரு ஆள் வளர்த்தா வளர்ப்புக்கு சம்பளம் இருக்கணும்.
ம்.
இருபது ஆடு அஞ்சு ஆடு பத்து ஆடு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் அதுல எடுக்க முடியாது. குறைஞ்சது இருபது ஆடு இருந்தா ஒரு, அதாவது நம்ம ஏரியா ஆடுகளை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து, வருஷத்துக்கு அதாவது ஒரு வட்டத்துக்கு ரெண்டு ஊட்டி போட்டாலும் சரி ஆறு மாசத்துக்கு இருக்க ஈத்து, வருஷத்துக்கு நாலு ஊட்டியாச்சு.
ம். ம்.
இருபது ஆடு இருந்தா ஒரு அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு ஒரு அதாவது ஒரு ஒரு ஆள் சம்பளம் வெளியில போனா ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. இதுல நம்ம வருஷத்துக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கண்டிப்பாக வருமானம் எடுக்கலாம் நம்ம கொடியாடு வளர்ப்புல.
வருடம் நாலுல இருந்து அஞ்சு லட்சம், இருபது ஆட்டுல.
அஞ்சு லட்சம் கண்டிப்பா எடுக்கலாம் பண்ணை இருபது ஆட்டுல கண்டிப்பாக. இதே பண்ணை முறையில அந்த ஆடை வளர்த்தாங்கன்னா இதை விட டபுளா எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா நாங்க மேய்ச்சல் முறையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டே ஆடுகள் இருக்கு.
ம்.
நாங்க மேய்ச்சல் முறையை வளர்த்த இந்த வருமானம் குறைஞ்சபட்சம் நாலுல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதே இது பண்ணை முறை தீவனம் போட்டு வளர்க்கல வந்து குட்டிகள், அதாவது ஆடுகளும் பால் வளர்ச்சி பால் அதிகமா இருக்கும், ஆடுகளும் தெளிவா இருக்கும், குட்டிகள் அதுக்கு தகுந்த நல்லா வரும். அதை விட கொஞ்சம் அதிகமாவே லாபம்.
இங்கே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாங்கண்ணே, எல்லாமே நல்ல தரமான ஆடுகள் தான்.
ஆ. ஆ.
அதாவது மத்தவங்கள மாதிரி நம்ம ஆடு இல்லாம சொல்ல மாட்டோம், அஞ்சாடு பத்து ஆடு வச்சுக்கிட்டுலாம் சொல்லல.
ம்.
இதுல தாயாடுகளா, அதாவது குட்டி போட்ட ஆடு தாயாடுகளாவே அறுபது ஆடுகள் இருக்கு.
ஆ.
உங்களுக்கு ஆடுகளை பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியும் எல்லாமே கரும்போரு செம்போரு புளியம்போருன்னு எல்லாம் நிறவட்ட ஆடுகள் தான்.
ஆ. ஆ.
இதெல்லாம் அங்க இருக்க நல்லா புளியம்போர் ஆடு, செவல போற ஆடு, சூப்பர் ஆடு.
ஆ.
அதாவது ஆடுகளை மொத்த ஆடுகளா இருக்க போய் கொஞ்சம் மெலிவா இருக்கு.
ஆ.
நம்ம கொண்டு போய் வளர்ப்புக்கு ஏத்தது ரொம்ப வளர்ப்பா இருந்தா வளர்ப்புக்கு ஆகாது, புழு புழுன்னு இருக்கும், அவங்கள்ட்ட போய் மெலிஞ்சு போவோம்.
ஆ. ஆ.
இது எல்லாமே காட்டு மேய்ச்சல் உள்ள ஆடுக.
ஆ.
நீங்க கொண்டு போய் பண்ணைக்கும் வளர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டாலும் மேய்ச்சல் முறைக்கு வளர்த்துக்கலாம்.
ம். ம்.
எதுக்குனாலும் இந்த ஆடுக போனவனே செட் ஆகும்.
செட் ஆகும்.
ஆமா, மெலியாது.
ம்.
உங்களை போனவனே கிறங்காது செய்யாது. போன வந்து அப்படியே ஆடு மேலாக எந்திக்கும்.
எந்திக்கும்.
ஆமா
அதாவது ஆடு வந்து பாத்தீங்கன்னா இந்த நெட்டு வாட்டத்துல இருந்துச்சுன்னா அது குட்டி நல்லா போடும், அப்படிதானே?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி ஆடுகளை பார்க்கணும். நல்லா குறுக்காகலமா, நல்லா நீள வளமா, நல்லா கொம்பு சைஸா இருந்தா ஆடுக பார்க்கவும் பார்வைக்கும் நல்லா குட்டி வளர்ப்பு நல்லா அருமையா இருக்கும்.
ஆ. சரிங்க.
இதெல்லாம் அங்க இருக்க ஆடு மூணாயிரத்து ஆடு தான். நல்லா காமெடி பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆ.
நல்லா முட்டைக்காம்பு ஆடு, குட்டி ரெண்டு குட்டி கிடந்து ரெண்டு குட்டி கொடுத்தாச்சு.
ஆ. ஆ.
இப்ப ஆடு செனை ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் செனையா இருக்கு.
சரிங்க. அதாவது மேக்சிமம் எல்லாமே செனையாடா கொடுக்கறதுக்கு ரீசன் என்னண்ணே?
ஆனா இதுல இதுல எல்லாமே செனையாடு தான்.
ஆ.
இதுல ஒரு நாலு அஞ்சு ஆடுக்கு தான் குட்டி இருக்கு.
ஆ.
மிச்சபடி எல்லாமே செனையாடு.
ஆ.
ஆமா, ஒரு ஆடு கூட செனை இல்லாத ஆடு கிடையாது.
ஆ.
அப்படியே ஈண்டாலும் அந்த குட்டி உள்ள ஆடுகளும் கிடாய் வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாள் வரைக்கும் இருக்கும்.
சரிங்க.
இதுல வந்து வெத்தாடுங்கிறது இல்ல, எல்லாமே செனையாடு தான் நம்மகிட்ட இருக்குது எல்லாமே.
ஆ. ஆ. ஏன் செனையாடா எடுக்கிறது காரணம்னா?
ஆனா இது மொத்தமா ஒருத்தர் கிடந்துச்சு.
ஆ.
அதாவது எல்லா மக்களும் சென்னையாடு தான் விரும்புதாங்க.
ம்.
ரெண்டு குட்டியோட கிடந்ததுன்னா ஆடை இருபது ரூபா இருபத்தையாயிரம்னா கொஞ்சம் அதிக விலைக்கு போவோம், எல்லாராலையும் வாங்க முடியாது.
ஆ. ஆ.
சென்னை ஆடுனா ஒரு இருபது ரூபாய்க்கு உள்ள வரும். ஒரு பன்னெண்டு பத்து ரூபாயில இருந்து இருபது ரூபா வரைக்கும் ஆடு இருக்கு சென்னை ஆடு.
அஞ்சு ஆடு ஒண்ணு. ஆ. ம். ம்.
ஆடு தரத்தை பொறுத்து.
ம்.
அதே ரெண்டு குட்டி இருந்தா அந்த ஆடை முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் வாங்க.
ம்.
அப்படிங்கிற வந்து மூணு ஆடு வாங்கிடலாம்.
ம்.
அதாவது ரெண்டு ஆடு மூணு ஆடு வாங்கிடலாம். அப்படிங்கிற வந்து எல்லாருமே சென்னை ஆடுகள் தான் மேக்சிமம் விரும்புதாங்க. ரெண்டாவது அந்த ஆடு வந்து இங்க இருந்து சென்னை வரைக்கும் நம்ம கொடுக்கும்.
ஆ.
சேஃப்டியை கொண்டு வந்து இறக்கி கொடுத்துருவோம் மக்கள்.
ம்.
அதாவது அவங்கள போனவுடனே அவங்க கிளைமேட்டுக்கு அந்த ஆடு ஈண்டு குட்டி ஜம்முன்னு வளர்த்துறது.
ம்.
குட்டி ஆடை கொடுத்தோம்னா அங்க போறோம், அதாவது ஒரு ரெண்டு நாள் அந்த ஆடு இறதிங்க கேட்டி குட்டியில ஆட்டை பால் இல்லாட்டி அந்த குட்டி வம்பா போயிருது, குட்டியில இழப்பு வந்துருது. அதனாலேயே குட்டி உள்ள ஆடை பெரும்பாலும் யாரும் கொடுக்கறதில்ல, பெரும்பாலும் யாரும் அதை விரும்ப மாட்டேங்காங்க.
ம்.
எல்லாருமே பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் விரும்புறது சென்னையாடு தான் விரும்புதாங்க.
ம்.
சென்னையாடை கொடுங்க, எங்கிட்ட வந்து குட்டி போடுற மாதிரி கொடுங்க.
ம்.
ஏன்னா அவங்க பண்ணையில இறக்கணும்னே ஒரு ஆடு ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் குட்டி போட அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம்.
அதாவது பண்ணை பெருகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால எல்லாருக்குமே மேக்சிமம் சென்னையாடு தான் கொடுக்கறது. குட்டிகள் கிலோமீட்டர் தாங்காட்டாலும் சளி கிளி பிடிச்சாலும் சின்ன குட்டியில வந்து உங்களுக்கு அதாவது ஒரு அஞ்சு மாசத்துக்கு மேற்பட கூட எதுவும் செய்யாது. ரெண்டு மாசம் ஒரு மாசம் குட்டிங்களை வந்து ஒரு சின்ன வயது பிரச்சனை வந்தாலும் தாங்காது. அதனால மேக்சிமம் எல்லா மக்களுக்கும் சென்னையாடா தான் கொடுக்கறது.
சரியான பிரச்சனை இல்ல.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து நம்ம கொடுக்குறாம மேக்சிமம் மூணு மாசம் நாலு மாசம் சென்னையாடு தான் கொடுக்கும்.
ம்.
அவங்கள்ட்ட வந்து ஒரு இருபதுல இருந்து ஒரு நாற்பது நாள் கூட ஈனத மாதிரி, குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுல இருந்து நாற்பது நாள் கூட ஈனத மாதிரி ஆடை தான் கொடுக்கும். அப்படிங்கிற அந்த நாற்பது நாளுக்கு அந்த ஆடு அந்த ஏரியாவுக்கு செட் ஆயிருது.
சரிங்க.
அதாவது அவங்களுக்கு போய் தீவனம் மாறையில அந்த தீவனத்தை தின்னு ஒரு இருபது பத்து நாள் கூட செட் ஆயிரும். நாற்பது நாள் டைரக்டா அந்த ஆடு கொஞ்சம் உடம்பு வைக்க ஆரம்பிச்சிடும். அங்க போய் ஈனையெல்லாம் அந்த குட்டிக்கு நல்லா பால் கொடுத்து அந்த குட்டியை தடனா வளர்த்துறது. ஆனா நம்ம மத்தவங்கள மாதிரிலாம் பொய் வார்த்தை இராது, உள்ளதை உடைச்சு அப்படியே பேசிடுவோம்.
வளர்த்து.
இப்ப நம்ம கையில ஈத்தாடா மட்டுமே அறுபது ஆடு இருக்கு. அதுவோ குட்டி எல்லாம் சேர்த்தீங்கன்னா நூறு உருப்படிக்கு மேல இருக்கும். இதுல இப்ப கையில இருக்கிறது மட்டும், அதாவது குட்டி போட்ட ஆடு தாயாடுகள் மட்டுமே ரெண்டு பல்லுல இருந்து ஆறு பல்லு வரைக்கும் அறுபது ஆடு தாயாடு நம்ம கையில இருக்கிற ஆடுங்க. நீங்க பார்த்தாலே தெரியும், வீடியோனாலும் எண்ணினாலும் பாத்துக்கலாம். அறுபது ஆடு கண்டிப்பா கைவசம் இருக்கிற ஆடுங்க.
அது போக நம்ம எத்தனை குட்டிகள் இருக்கு?
அது போக குட்டிகள் நம்மகிட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு குட்டிகள் தனியா இருக்கு.
சரிங்க.
அது இதுல இல்ல. ஆடுகள் எல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்கல வந்து உங்களுக்கு கலையங்களுக்காண்டி குட்டியில தனியா அடைச்சிருக்கோம், அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
ம். ம்.
இதுல தாயாடுகளா மட்டுமே அறுபது ஆடுகள் நம்மள துண்டா இருக்கு.
ம். அதாவது இப்போ ஒவ்வொரு இந்த ஆடுகளுக்கெல்லாம் கொண்டு போனோம்னா தீவனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணலாம்?
ஆனா இது முழுக்க முழுக்க மேய்ச்சல் உள்ள ஆடுக.
ஆ.
அதாவது உங்களுக்கு ஆடுகளை பார்த்தாலே தெரியும், வலுவலுன்னு ரொம்ப வளப்பான ஆடு கிடையாது.
ம்.
நல்லா காட்டுல மேய்ஞ்சி நல்லா கம்மாயில தண்ணி குடிச்ச ஆடுக.
ம்.
இதை கொண்டு போன உடனே பண்ணை முறைக்கு வளர்க்கலாம். நீங்க மேய்ச்சலுக்கு அப்படியே காட்டுல பத்தி விட அப்படியே அவுத்துக்கு மேய்ஞ்சி வரும் அந்த ஆடுக.
சரிங்க. ஆ, ஆ.
மற்ற ஆடுகளை மாதிரி உங்களுக்கு போன உடனே ஆடுக இறதிங்காம கிறங்கி மெலியில ஆடு பண்ணை ஆடு கொடுக்கறது கிடையாது.
ஆ.
நூத்துக்கு நூறு சதவீதம் எல்லாமே மேய்ச்சல் ஆடுக தான்.
ம்.
நீங்க அப்படிங்கிறது இது போன உடனே பண்ணையில போட்டாலும் அப்படியே தீவனம் எடுக்கும். நீங்க அந்த அன்னைக்கு காட்டுல பத்தி விட்டாலும் மேய்ஞ்சி ஓத்துக்கு மேய்ஞ்சி வந்துடும். இந்த ஆடுகளை பத்தி தீவனத்தை திங்கிறதுல வந்து பயமே வேண்டாம்.
மேய்ஞ்சல் சரிங்க. ஆனா இப்ப ஆடு கொடுக்கையில ஆ கேரண்டியா இருக்கும்.
ஆமா, உறுதியா சொல்லி கொடுக்கலாம், கேரண்டியா கொடுக்கலாம்.
ஆ.
இந்த ஆடுகளை எந்த பிரச்சனையும் மேய்ச்சல் தண்ணி குடிக்கல வந்து எந்த பிரச்சனையும் வராது.
ஆ.
நூத்துக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் சொல்லி கொடுக்கலாம் அந்த ஆடுகளை.
ஆனா அதாவது இப்போ அஹ், நம்ம கேரண்டி கொடுக்கையில மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மேய்ச்சல் விடாம ஒரு சிலர் வந்து பண்ணையில வச்சே வளர்ப்பாங்க.
ஆ ஆ
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடுகளுக்கு தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
ஆனா நம்ம ஏரியால பெரும்பாலும் தடுப்பூசிங்கிறது போட மாட்டோம்.
ம்.
மழை காலத்துல மட்டும்தான் காண ஊசி மட்டும் தான் போடுவோம்.
ம்.
வெளியில போறவங்க ஊசிகள் நிறைய போடுறாங்க.
ம்.
அவங்க மன திருப்திக்கு போட்டுக்கிட வேண்டியது. ஆனா இடம் விட்டு இடம் மாதிரில கிலோமீட்டர் சேஞ்ச் ஆகல வந்து ஒரு காய்ச்சல் ஏதாவது வரத்தான் செய்யும். நம்ம மனுஷனே ஒரு இடம் விட்டு இடம் மாதிரி ஒரு காய்ச்சல் வர்ற மாதிரி தான் ஆடுகளுக்கு வரும்.
ம்.
நீங்க இன்ஜெக்ஷன் போடுறது கொஞ்சம் நல்லது.
நல்லதுதான்.
ஆமா, நம்ம பொருளை காப்பாத்துறதுக்கு அஞ்சு லட்சம், அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு பொருளை வாங்கிட்டு போய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஊசி போடுறதுனால குறைஞ்சிட போது இல்ல.
ம்.
ஊசி போடுறது ரொம்ப நல்லதுதான்,
ம். ஆட்டுக்கு ஊசி போடுறது நல்லதுதான்.
ரொம்ப நல்லதுதான்.
தடுப்பூசி போட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆமா, நம்ம ஒரு பச்சை பிள்ளை மாதிரி தானே, பிறந்த பிள்ளைக்கு ஒரு மூணு மாசம் தடுப்பூசி போடுற மாதிரி தான்.
ம்.
இடம் விட்டு இடம் மாதிரில ஆடுகளுக்கு ஒரு சளி பிரச்சனை கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும், இல்லாம இராது.
ம்.
உயிர் உள்ள பொருள் அப்படிங்கிற தடுப்பூசி போடுறது ரொம்ப நல்லதுதான் ஆடுகளுக்கு.
ம். ஆனா மேக்சிமம் ஏன் ரேட்டு சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதாவது ரேட்டு சொல்லலைன்னா இது வந்து குட்டிக்கு நீங்க ரேட்டு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க.
ஆனா விலைவாசி சொல்லலாம்.
ம்.
அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோல ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் குட்டிகள் போட்டிருந்தோம்.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய்க்கு குட்டி கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அஞ்சு வருஷம் ஆகுது.
ம்.
இப்ப மக்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு போன் நிறைய வருது.
ம்.
அதாவது இப்ப உள்ள ரேட்டு சொல்ல முடியாது. இந்த வாரம் ஒரு ரேட் இருக்கும், அடுத்த வாரம் ஒரு ரேட் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு இந்த ஆடு பத்தாயிரம் வருதுன்னா நாளைக்கு இன்னொரு ஆடு வாங்கல பன்னெண்டாயிரம் வந்துரும். நமக்கு ஒரு அப்படிங்கிற வந்து ரேட்டு வந்து சொல்ல முடியாது.
ம். ம்.
இன்னைக்கு போட்ட வீடியோல அந்த ஆடு இன்னைக்கு இராது, இன்னைக்கு இந்த ஆடை வீடியோ எடுத்திருக்கோம், இன்னைக்கு இந்த ஆடு இராது, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்கும்.
ம்.
இந்த வீடியோ நீங்க இன்னும் ஒரு மாசம் கழிச்சு பார்க்கலாம், இந்த ஆடை கொடுத்துருவோம்.
ம்.
இன்னும் ஒரு மாசத்துல மார்க்கெட் விலை கூடலாம்.
ம்.
இதே மாதிரி ஆடு பதினஞ்சாயிரம் கூட வரலாம். அப்படிங்கிற அதே அதே இது மார்க்கெட் விலை குறையவும் செய்யலாம். அப்படிங்கிற வந்து விலை நிலவரம் வந்து அதெல்லாம் சொல்றது கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விலையை சொன்னோம்னா மக்கள் அந்த விலையை கேட்பாங்க. இதை பார்த்துட்டு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு மக்கள் அடிச்சா நீங்க முந்தி இந்த ஆடு எனக்கு பத்தாயிரம் தான் போடுங்க, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஆடுகள் விலையே ஆடுகளே வாங்க முடியாது. அந்த மாதிரி விலையாயிருக்கும். தங்க விலை மாதிரி தான். தங்கம் ஒரு நாளைக்கு ஒரு விலையாத மாதிரி அந்த ஆடுகளும் கொடி ஆடுகளும் ஒரு நாளைக்கு ஒரு விலையா இருக்கும். அப்படிங்கிறது ரேட்டை சொன்னோம்னா மக்களுக்கு ஒரு மன கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு ஒரு ரேட்டு சொல்லுவோம், நாளைக்கு ஒரு ரேட்டு சொல்லுவீங்கன்னா ஒரு குழப்பமா இருக்கும். அப்படிங்கிற நீங்க நேரடியாக வாங்க, நீங்க நினைச்ச பொருளை செலக்ட் பண்ணுங்க, அதுக்கு தகுந்தபடி விலை.
நேரடியாக வர்றது பெஸ்ட்.
ஆமா, தங்கம் மாதிரி தான் இது பெரும்பாலும்.
ம்.
அதாவது கூட்டி குறைச்ச வேணாம், தங்கம் மாதிரி தான். இன்னைக்கு பத்தாயிரம் இருக்கு, நாளைக்கு பன்னெண்டாயிரம் இருக்கு ஒரு கிராம், அந்த மாதிரி தான். இன்னைக்கு இந்த ஆடு பத்தாயிரம் இருக்கும், நாளைக்கு பன்னெண்டாயிரம் இருக்கும், நாளைக்கு எட்டாயிரம் வரும். அதை சொல்ல முடியாது. அதாவது அதனாலதான் ஆடுகளை வீடியோல விலை சொல்றது கிடையாது.
சரி.
மக்கள் நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆடு தேவையோ அதுக்கு தக்கன விலையை, அதாவது ஆட்டுக்கு தகுந்த விலையை சொல்லி நல்ல முறையா கொடுத்துருவோம் ஆடுகள்.
ம். நம்மளும் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்தலாம்.
தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட்.
ம்.
ஆடை குட்டியா வெறும் இருநூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஆட்டுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் செலவு, குட்டிக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் செலவுலாம் கிடையாது. ஆடு எடுத்தாலும் சரி குட்டி எடுத்தாலும் சரி குட்டிக்கு இருநூத்தம்பது ரூபா தான் தமிழ்நாடு பூரா டெலிவரி.
ம்.
தமிழ்நாட்டுல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, குறைஞ்சது அஞ்சு ஆட்டுல இருந்து எவ்வளவு ஐநூறு ஆடு எடுத்தாலும் சரி, ஆயிரம் ஆடு எடுத்தாலும் சரி, இருநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் கொடுத்தா போதும், அவங்க வீட்டுல போய் இறக்கி கொடுத்துடலாம்.
சரிங்க. ஆனா இப்ப கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஆடு வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம குறைஞ்சது எத்தனை நாள்ல இருந்து எத்தனை நாளுக்குள்ள பண்ணி கொடுக்கலாம்?
ஆ ஆனா குறைஞ்சது நம்ம அட்வான்ஸ் கொடுத்தா ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துக்கு மேல போகாது.
ம்.
ஏன்னா நம்ம அந்தந்த வாரம் டெலிவரி அந்தந்த வாரமே கொடுத்துருவோம்.
ம்.
இந்த வாரம் திங்கள்ல இருந்து வியாழக்கிழமைக்குள்ள அட்வான்ஸ் கொடுத்துருவோம், அந்த வாரம் சனி ஞாயிறுல கொடுத்துருவோம்.
ம்.
மேக்சிமம் எல்லாரும் சனி ஞாயிறு தான் எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க.
ம்.
ஒரு வேலையில கம்பெனில வேலை இருக்கணும், எல்லாத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கும்.
ம்.
அப்படிங்கிற வந்து சனி ஞாயிறுல வந்து டெலிவரி பண்ணி கொடுத்தாரு. அஞ்சு குட்டி கேட்டாலும் சரி பத்து குட்டியை காட்டுவோம். உங்க மனசுக்கு எது பிடிக்கும் அதை எடுத்துட்டு போங்க. விலை ஒரு நூறு கூடையா குறையாது.
சரிங்க.
விலைங்கிறது ரெண்டாவது.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி யாவ பொருள் இருந்தால் தான் அவங்க வளர்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
சரிங்க.
அதனாலயே நம்ம யார் ஆடு கட்டுறவங்களும் நான் தரமான ஆடுகள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம செலெக்ஷன் தனி தான்.
செலெக்ஷன் தனியா தான் இருக்கும்.
ஆ.
யாருக்குமே பத்து ஆடு கட்டாலும் சரி, இருபது ஆடு கட்டாலும் சரி, இருபது ஆடு கேட்கறாங்கன்னா முப்பது ஆடு முப்பத்தஞ்சு ஆடு நான் வீட்டுல வச்சிருப்பேன்.
ஆ.
ஆனா நீங்க உள்ள போய் உங்களுக்கு நினைச்சாட நீங்க பிடிங்க, நான் அதை இதெல்லாம் பிடிச்சு கொடுக்க மாட்டேன்.
ஆ.
உங்களுக்கு நினைச்சாட பிடிச்சு அவங்க படிலுக்கு வெளியே விடுங்க, விலையை பேசி அப்படியே வண்டியில ஏற்றி விட்டுருவோம்.
ஆ. சரிங்க, சரி.
முத வாரத்தை அதான் சொல்லுவேன். வந்த உடனே இதை கொண்டு போங்க அதை கொண்டு போங்க நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ.
நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அதான் சொல்றது, உங்களுக்கு நினைச்சதை பிடிங்க, உங்களுக்கு வேண்டாங்கன்னா ஒதுக்கி விட்டுருங்க, நான் ஒத்துக்கிட்டேன்.
சரிங்க. சரி.
உங்க மனசுக்கு பிடிச்ச நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லி தான் மக்களுக்கு ஆடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
யாருக்குமே இதை நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி எந்த ஆடையும் கொடுக்கவே மாட்டோம்.
சரிங்க.
உங்க அதாவது பணம் கொடுத்து வாங்குற நீங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போகலாம்.
சரிங்க, சரிங்க.
ஆமா, ஆ நன்றி.
நான் ரொம்ப நன்றிண்ணே. அதாவது எல்லா ஆடையுமே பற்றி சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
நம்ம நண்பர்கள் யாரும் கஸ்டமர் எதுவும் கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது நல்லபடியாக தெளிவாக பார்த்து கொடுங்க. அண்ணே.
சரிங்கண்ணா, கண்டிப்பா நல்லா ஆடா தெளிவான ஆடா கொடுக்கலாம்.
சரிங்க, சரி.
நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ.
சூப்பர்.